வணக்கம். சொல்லாய்வுல இன்னைக்கு பார்க்க போற சொல் வந்து வாழை, வாழைப்பழம். இந்த வாழை, இந்த பெயர் எப்படி வந்தது? பிற மொழிகள்ல என்னென்ன பெயர் வச்சிருக்காங்க? இப்போ தமிழ்ல வந்து வாழை அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். ஹிந்தியில கேலா, தெலுங்குல அரட்டிப்பண்டு, அரட்டி, சமஸ்கிருதத்துல கதலி, ஆங்கில ஐரோப்பிய மொழிகள்ல பார்த்தீங்கன்னா பனானா, லத்தீன்ல மூசா, இப்படியெல்லாம் பேர் வச்சிருக்காங்க. ஒரு வாழைப்பழத்துக்கு எத்தனை விதமா பேர் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த சொல்லை வந்து எப்படி உருவாக்கியிருப்பாங்க? இது என்ன காரண பெயரா? எப்படி தமிழ்ல வந்து வாழைன்னு பேர் வச்சிருக்காங்க? ஏற்கனவே நான் முன்னொரு காணொலி சொல்லியிருக்கேன். ஒரு தமிழ்ல நம்ம ஒரு சொல்லுக்கு, ஒரு பொருளுக்கு சொல்லு, அந்த பொருள் கண்டுபிடிச்சிட்டோம்னா உலகத்தில் உள்ள எந்த மொழியா இருந்தாலும் நீங்க கூட 2 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம். யார் வேணாலும், தமிழ் தெரிஞ்சவங்க யார் வேணாலும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா எந்த ஒரு சொல்லுக்கும் வந்து இப்போ வாழை, வாழை மட்டும் இல்லைங்க, எந்த பழத்தினுடைய பெயருக்கும் நேரடியா பொருள் கிடையாது. இப்போ வாழைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா அது வழவழன்னு இருக்குது, அதனால வாழை, இப்படியெல்லாம் பொருள் சொல்லக்கூடாது. இப்ப தமிழ்ல நம்ம அந்த ஒலிப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னோம்னா வேற மொழிக்கு பொருந்தணும் இல்லைங்களா? உலகத்துல எத்தனையோ மொழிகள் இருக்கு, அதே மாதிரி அவங்களும் பேர் வச்சிருக்கணும் இல்லையா? இப்போ கதலிக்கும் இப்போ வாழைக்கு எதுனா பொருத்தம் இருக்கா பாருங்க. இப்போ பனானான்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வாழைக்கு வள வளன்னு இருக்குது, அதனால வாழைன்னு பேர் வச்சுட்டோம். அங்க பனானாவுக்கு என்ன பொருள் இருக்கு? அங்க அப்படி இருக்குதா? அப்படி பார்த்தோம்னா எந்த மொழியிலையும் அப்படி கிடையாது. நம்ம தமிழ்ல தான் அப்படி. முதல்ல ஒண்ணு தெளிவா நீங்க என்ன விளங்கிக்கணும் அப்படின்னா, எந்த சொல்லுக்கும் நேரடியா பொருள் கிடையாதுங்க. தமிழ்ல பழத்தின் பெயர் எந்த பழமா இருந்தாலும் சரி, தமிழ்ல மட்டும் இல்ல உலகத்துல எந்த மொழியிலையும் நேரடியா அதுக்கு பொருள் கிடையாது. அந்த நேரடியா நம்ம அந்த சொல்ல வந்து பகுத்து பொருள் சொல்லக்கூடிய முறை முற்றிலும் தவறு. பனானான்றது இந்த பழத்துக்கு இடப்பட்ட ஒரு பெயர். சரி, அந்த பெயர் வந்து காரண பெயரா? எல்லா மொழிகள்லையும் காரண பெயர் தான், காரணம் இல்லாமலாம் பெயர் வைக்க முடியாது. ஆனா இப்போ வாழை அப்படின்றதுக்கு நேரடியா பனானான்ற சொல்லோ அல்லது மூசாவோ அரட்டி பண்டோ இதுக்கெல்லாம் எந்த மொழியிலையும் வந்து நேரடியா பொருள் கிடையாது.
விலங்குகளின் பெயராக இருந்தாலும் சரி, பழங்களின் பெயராக இருந்தாலும் சரி, இது எந்த சொல்லுக்கும் நேரடியா பொருள் இல்லை. அது எல்லாமே வந்து பகாபதம். அதை பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. ஒரு மொழிக்கு இன்னொரு மொழின்னு இப்போ வாழை அப்படின்னா இப்ப கன்னடமாக்கணும் என்ன செய்வாங்க, வகரத்தை பகரமாக்கிட்டு பாலே அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாழை அப்படின்னா பாலே அப்படின்னு மாத்திருப்பாங்க. இந்த திரிபுகள் ஆக்கிறது. இப்போ உலகத்துல வந்து இந்த வாழைப்பழத்துக்கு வந்து எப்படி பேர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அது மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுனால தான் அந்த பழத்துக்கு பெயர் வச்சிருக்காங்க. நான் கூட முன்ன ஆய்வுல ஒரு போன வருஷம் ஒரு காணொலியில போட்டிருந்தேன், ஒருவேளை உருவத்தின் காரணமா நீட்டமா இருந்தா நீட்ட பழம் அப்படி என்ன அப்படி இருக்குமான்னு. ஆனா இப்பதான் தெரிஞ்சது அது அந்த மாதிரி பெயர் வைக்கல, நிறத்தின் காரணமா. இப்ப மாம்பழம் நிறத்தின் காரணம், பழாப்பழம் நிறத்தின் காரணம், வாழை நிறத்தின் காரணம், எலுமிச்சை நிறத்தின் காரணம், ஆரஞ்சு நிறத்தின் காரணம், பூசணி நிறத்தின் காரணம், இப்படி இப்ப மான் விலங்கு நிறத்தின் காரணம், இப்படிதான் எல்லாம் பெயர் சூட்டியிருக்காங்க. ஆனா ஒரு சொல் இப்போ வாழை வந்து மஞ்சள் நிறத்துல இருக்குது. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், வாழை மஞ்சள்ல மட்டும்தான் இருக்குதா, ஏன் சிவப்பு இல்லையா, பச்சையில இல்லையா, அப்படியெல்லாம் நீங்க கேள்வி கேட்கலாம். அது சரிதான். ஆனா ஒரு பொருளுக்கு வந்து முதல்ல ஒரு காரணத்தின் அடிப்படையாக அது ஒரு பெயர் சூட்டி, பிறகு அது பொது பெயராக்கி, பிறகு அடைமொழி கொடுத்து அந்த பெயர் அந்த பழத்துக்கு பெயர் சூட்டிடுவாங்க. இப்ப மிளகு வந்து இப்ப கருமை நிறம், முதல்ல அந்த கருப்பா இருக்கிற மிளகுக்கு பெயர் சூட்டிடுவாங்க, மிளகுன்னு ஒண்ணு பெயர் சூட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நிறமோ அந்த உருவமோ வேற இருந்தா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஒரு அடைமொழி கொடுத்து அதுக்கு பெயர் வச்சிருவாங்க. சரிங்களா? முதல்ல மீனுக்கு பேர் வச்சிருவாங்க, பிறகு அதுல மீன்ல வகை வகை வேற வேற மீன் அப்படி வச்சிருவாங்க. அதே போலதான் குதிரைக்கு முதல்ல பெயர் சூட்டிடுவாங்க, பிறகு அதுல வரி குதிரை, கடல்ல குதிரை மாதிரி ஒரு விலங்கு இருந்தா அதுக்கு கடல் குதிரை, இப்படி பெயர் வச்சிருவாங்க. இப்படிதான். ஆனா முதல்ல வந்து ஒரு காரணத்துக்காக ஒரு நிற, இப்ப குதிரை வந்து ஒரு நிறத்துல பேர் வச்சிருவாங்க, அதுக்கப்புறமா கருப்பா இருந்தா கருப்புன்னு நம்ம கருப்பு குதிரை, வெள்ளையா இருந்தா வெள்ளை குதிரை, இப்படி நம்ம பெயர் வச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் வேறுபாடு தெரியணும் இல்லைங்களா? அது போல இப்போ இந்த வாழை மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுனால அதுக்கு மஞ்சள். ஆனா இப்ப நம்ம எழுதுற இந்த வரி வடிவத்துல கலை சொற்களை உருவாக்கல, அதை தெரிஞ்சுங்க. இந்த வரி வடிவம் ரோமன் எழுத்துன்னு சொல்லக்கூடிய இந்த வரி வடிவத்துல தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் கலை சொற்கள்ல உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இதுல மா, MA மா, YIN அல்லது YENG மா, இஞ்ச் இன், ஜா CAKA இப்படி கா, JA இப்படி கா, இல் YEL YIL இப்படி மஞ்சள், இப்படி எழுதிட்டு திரிபு வகையில பயன்படுத்தினீங்கன்னா உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் வந்துடும், எந்த மொழியா இருந்தாலும் வந்துடும். இதுதான் சொல்லாக்க முறை, இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. அல்லது இப்ப இந்த மஞ்சள் அதை திரிச்சு அரிசனம்ன்ற ஒரு சொல்ல உருவாக்கிட்டு இங்க பாருங்க, மா இன் ஜா இல் இப்படி எழுதிட்டு இதை திரிச்சு லகர லகர திரிவு இங்க பாருங்க, ARY அரி சா NAM அரிசனம், இந்த சொல்ல உருவாக்கிட்டு அதுல இருந்து கலை சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. ரெண்டே ரெண்டு சொல்லுதாங்க உலகத்துல, ரெண்டே ரெண்டு சொல்லுதான். ஒண்ணு மஞ்சள், அதை திரிச்சு அரிசனம், நான் சொல்லி கொடுத்த இந்த வரி வடிவம் இப்படி எழுதிட்டு சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. எந்த மொழியிலையும் நேரடியா பொருள் இல்லை, தமிழ்லையும் நேரடியா பொருள் கிடையாது. அது ஒரு சொல், அது 2 எழுத்தா இருந்தா என்ன, 4 எழுத்தா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பகாப்பதம். எந்த மொழியிலையும் நீங்க அந்த சொல்ல பகுத்து நேரடியா பொருள் இல்லை சொல்லக்கூடாது. சொன்ன குழப்பம்தான் வரும். அதை பகுத்தோம்னா குழப்பம்தான் வரும். சரிங்களா? இப்படிதான் வந்து பெரும்பாலும் 100க்கு 90% முழுமையா என்ன அது ஆராய்ச்சின்றது தொடர்ந்து போயினே இருக்கிறது இல்லைங்களா? முழுமையா அறுதிட்டு இவ்வளவுதான் அப்படி இவ்வளவு சொற்கள் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. பெரும்பாலும் 100க்கு 90% வந்து எந்த மொழியிலையும் நேரடியா பொருள் இல்லை. ஆனா ஆராய்ச்சியெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யறோம், நேரடியா அந்த சொல் ஒலிப்பை எடுத்துன்னு ஆராய்ச்சி பண்றது இது முற்றிலும் தவறு. இன்னைக்கு இந்த வாழைன்றத எப்படி பிற மொழிகளில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கவனிச்சு பாருங்க. பாருங்க, இது மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுனால இப்ப தமிழ்ல வந்து வாழை எப்படி வந்திருக்கு பாருங்க. மா இன் ஜா இல் மஞ்சள், மகர வகர திரிபு, சகர யகர திரிபு, யகரம் சகரமாகும், சகரம் யகரமாகும். இப்படி திரிச்சிட்டு WA வா LAY வாழை. வாழைன்ற பெயர் சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை, இது பகாபதம். இப்போ இந்த மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுனால தான் இதுக்கு வாழைன்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த வாழைன்ற சொல்லுல இருந்து தான் இந்தியில கேலான்னு சொல்றாங்க. எப்படி? சிவப்பு வகரம், சிகப்பு ககரம், இப்படி மாத்திட்டு ஒரே ஒரு எழுத்து பாருங்க, இப்படி மாத்திருக்காங்க. மாத்திட்டு KELA Kela, CLA இப்படி வகர சகர ககர திரிபு கேலா இப்படின்னு வரும். தெலுங்குல பாத்தீங்கன்னா அரட்டி பண்டுன்னு சொல்றாங்க. அரட்டி அது பாத்தீங்கன்னா மா இன் ஜா இல், இதுல சகர டகர திரிபு, லகர ரகர திரிபு, இப்படி எடுத்துக்கணும். ARATI அரட்டி தெலுங்குல. அதே போல சமஸ்கிருதத்துல வந்து மா இன் ஜா இல் இப்படி எழுதிட்டு யகர சகரம் பாருங்க, கா CA கா, DA தா, LI லி, கதலி. அதே போலதான் பல ஐரோப்பிய மொழிகள்ல பனானான்னு இருக்கு. இதுவும் வந்து இதை சுருக்கி வெவ்வேறு மொழிகளாகிறதுக்கு பனானா, பனான், பனானே இப்படி எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா எந்த மொழியிலையும் அதுக்கான நேரடியாக அதுக்கு பொருள் கிடையாது. அந்த பனானான்றது பிரிச்செல்லாம் பொருள் சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்படி இதை வந்து பாருங்க, மா இன்ஜா இல். இங்க பாருங்க சகரம் பகரமா மாறுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா வாணிகம் வாணிபம். இந்த அடிப்படையில் இந்த சி வந்து பியா மாறி இருக்கு. இது வந்து எகர அகர திரிவு. இப்படி மாத்திட்டு BA NA NA இப்படி கூட்டி எழுதணும்னா பனானா அப்படின்னு வரும். உலகத்துல பல மொழிகளை வந்து இந்த பனானான்னு இருக்கு. நீங்க அவங்க சொல்றதையோ இந்த காணொளி பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க உலகத்துல எந்த மொழி அறிஞர் எழுதியிருந்தாலும் சரி, எங்க எழுதியிருந்தாலும், இந்த பூமி பந்தில் எங்க எழுதியிருந்தாலும் இதெல்லாம் முற்றிலும் தவறு, புறந்தள்ளக்கூடியது, அதெல்லாம் தள்ளக்கூடியது. அதெல்லாம் காலம் நேரம் வீண் விரயம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிக எளிது, ரொம்ப எளிமையா இந்த ஒரு பெயர் சொல்ல அவ்வளவுதாங்க. அது இந்த இப்படி இருக்கு, இப்படி காரணம், இப்படி பெயர் வச்சிருக்காங்க, சரிங்களா? பாருங்க, இந்த அரிசனத்துல இருந்து ஆரி சா நாயும் MUSA மூசா, இதுதான் லத்தீன். இந்த மூசான்ற சொல்லுக்கு நேரடிய பொருள் இல்லை, எந்த மொழியிலையும் இதுக்கு பொருள் கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் தமிழர் தான் உருவாக்கி இருக்கிறது, இப்படிதான் உருவாக்கி இருக்காங்க. அதனால தமிழ்ல கூட இந்த மாதிரி நேரடியா சொல்லின் ஒலிப்பை கொண்டு பொருள் தேடுவது தவறு, இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வாழை தமிழ்ல எப்படி பெயர் வச்சிருக்காங்க, இந்த வாழைக்கு உலக மொழிகள்ல எந்த அடிப்படையில சொற்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும். நன்றி, வணக்கம்.